கொடுத்து எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்கலாமே, ஏன் தண்ணி கொடுத்தாங்க?
அந்த நேரம் போயிருங்க, அந்த நேரம் சேவை
சேவை மனம். அந்த தண்ணி கொடுத்து பாருங்க, பதட்டெல்லாம் தனியும் முதல்ல, அதுக்கு தான் தண்ணி கொடுக்குறாங்க. அந்த சேவை இரவுல அந்த தருணத்தில் அந்த பெண் அந்த குடும்பத்தோடு செய்கிறாங்கன்னா அதுக்கு மனசு மட்டும்தான் காரணம். அடுத்து நடுவர் அவர்களே, நம்ம 2017ஆம் ஆண்டு மெரினாவில் நம்ம கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக இளைஞர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க, ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு.
அந்த ஜல்லிக்கட்டு எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் காசு கொடுத்து கூப்பிட்டீங்க? யாருமே காசு கொடுக்கல.
டைம் இல்லைங்க ஐயா, டைம் நிறைய முடிஞ்சு போச்சுங்க.
கலாச்சாரத்தை
அடுத்த சங்கம்
2 நிமிஷம். கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக நம்முடைய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த ஒன்று சேர்ந்த இடத்துல எத்தனை பேர் ஜூஸ் கொடுத்தாங்க, எத்தனை பேர் சாப்பாடு கொடுத்தாங்க, எத்தனை பேர் உடை கொடுத்தாங்க, எத்தனை பேர் வந்து எவ்வளோ உதவிகள் செய்து காப்பாற்றினாங்க. இதுக்கு வந்து காரணம் என்னென்னா வெற்றி கண்டாங்க அந்த ஒரு இது. அது காரணம் மனசு தான் ஐயா, வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்து ஒரு சின்ன கதை அதோடு முடிச்சுக்கிறேன், கொஞ்சம் பெல் அடிக்காதீங்க.
டைம் இல்லைங்க.
ரெண்டே நிமிஷம்.
அடுத்த ஒரு தலைவர் அவர்கள் பட்டிமன்றத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கி சேவை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா முதல்ல எங்களுக்கு 10 நிமிஷம் முதல்ல போட்டிருந்தாங்க. நேற்று வந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால தான் அது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணதை கொஞ்சம் சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லிடுறேன் கடைசியாக. நான் ஒரு செல்வந்தர் இருக்காரு, அவர் நல்லா வசதி படைச்சவர் தான். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அவர் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே அவருக்கு இருதய பிரச்சனை. இருதய பிரச்சனையாக இருக்கிறதுக்கு மருத்துவர் என்ன சொல்லிடுறாரு, எங்கள் மருந்து ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லை, நீங்கள் மெடிக்கலில் போய் மருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. இவர் ஓடுறாரு, அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு பதட்டத்தில் மெடிக்கலில் போய் பாக்கெட்டில் பணம் இல்லை, ஏன்னா வீட்டில் இருந்து பரபரப்பாக வந்தவர். கார்டு இருக்குது, ஏடிஎம் கார்டு. இந்த ஏடிஎம் கார்டை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஸ்வைப் பண்ணிட்டு பின் நம்பர் போட சொல்றாரு, பின் நம்பர் மறந்துடுறாரு. ஏன்னா பதட்டம், பதட்டத்தில் பின் நம்பர் தப்பாக போட்டோன்னே மெடிக்கலில் மருந்து கொடுக்க மாட்டேன்றார். அப்பாவோட உயிர் போயிடுமேன்னு கலங்குற நேரத்தில் அதே வார்டில் நடுத்தர வர்க்கத்தினர் ஒருத்தர் இருக்காரு. அவர் இவருக்கு பணத்தை கொடுத்து அந்த மருந்து வாங்கி அந்த முதியவரோட உயிரை காப்பாத்துறாரு. அப்போ பணத்தை விட குணம் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க.
ஆமாங்க, அவர் பணம் கொடுத்தாரு இல்லையா, அந்த மனம் தெரியுதுங்க.
அதனால நம்ம எவ்வளவு கோடி பணம் வச்சிருந்தாலும் அவசரத்துல அது உதவாது.
வாங்க
குணம் மட்டுமே எங்க இருந்தாலும் உதவுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் ஆணித்தரமா சொல்லிக்கொண்டு, மனிதனின் சேவைக்கு மனமே என கூறிக்கொண்டு இந்த நல்வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைன் வெங்கடேசன் அவர்கள். அடுத்தது மனம் பணமே என்று வாதாட வரும் லைன் பி ஹரிக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்க பதவியேற்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற வாலாஜாபாத் சங்க நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பாலாறு லயன் சங்க குடும்பத்தினர் அனைவரும் வருக வருக வரவேற்றோம். பணமா சேவையா என்ற வாதத்திலே பணம் அப்படின்ற வாதத்துக்காக பணம் என்று சொல்லக்கூடிய இந்த லயன்ஸ் கிளப் சங்கத்திலே உறுப்பினராக சேரணும்னு சொன்னால் கூட பணம் தான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சார் நம்ம அலி சார் சொன்ன மாதிரி இந்த நிகழ்வில் எல்லாரும் பங்கேற்று நீங்கள் அமர்ந்திருக்கிற சேர் டேபிள்லேருந்து நிகழ்வில் பங்கேற்ற உணவு வந்து அனைத்துக்கும் அத்தியாவசியம் முக்கியம் பணம் தான். பணம் இல்லைன்னு சொன்னால் நீ நாட்டில் எந்த ஒரு அசைவும் நடக்காது. நீ நாட்டோட வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்கிறது தான் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா பணத்தை வச்சு தான் சொல்கிறாங்க. ஆகவே பணம் இருந்தால் மட்டும்தான் அனைத்து சேவைகளும் தொடரும். சார் சொன்னார் தண்ணி மொண்டு கொடுத்தாங்க அப்படின்னு. இன்றைக்கி நாட்டில் தண்ணி லிட்டரு 20 ரூபா விற்கிது. பணம் இருந்தால் தான் தண்ணி கூட வாங்கி கொடுக்க முடியும். தண்ணி அப்படின்னு சொல்கிற சாதாரணமாக அந்த தண்ணியை பெற்று கொடுத்து கூட பணம் இருந்தால் மட்டுமே தண்ணி சப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறது நாட்டில். சார் சொன்ன மாதிரி சேவை என்பது செய்வதுக்கு கூட முதல்ல நம்மக்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் சேவை செய்ய முடியும். ஹரி சார் கொடுக்குறாரு, ஹரி சார் 10 ரூபாய்க்கு காய்கறி கொடுக்குறாருன்னா ஹரி சார்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த 10 ரூபா காய்கறி கொடுக்க முடியும். அந்த பணமே இல்லைன்னா அந்த சேவையை செய்ய முடியாது. ஹரி சார் எங்களுக்கு தெரியாது. ஆகவே பணம் என்பது மூலாதாரம், பணம் என்பது ஆதாரம். மனித வாழ்விலே இன்றைக்கு கணவன் மனைவி உள்பட குழந்தைகள் வளர்ச்சிக்கு அனைத்துக்குமே பணம் தான் முக்கியம். சார் சொன்ன மாதிரி பெண் வீட்டுக்கு போனோம், பெண்ணு பார்க்க போனோம், அவங்க குணத்தை பற்றி கேட்க போனோன்னு சொன்னார். தப்பு. பொண்ணு என்ன வேலை செய்கிறாங்க, மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாரு. ஆக அங்கே பணன்றதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து நாளையோட அடிப்படை வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கிறது பணம் என்பதுதான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டிமன்ற தலைவர் உள்பட அவைக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பை பார்த்தீங்கன்னா சேவை செய்வதற்கு பணமா மனமாங்கிறாங்க. ஆனா அந்த சேவை என்பது என்னென்ன தெரியாமலே இப்ப பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சிக்காரர்கள். சேவை என்பது செம்மை, சுத்தம், அதாவது குறைகளை சீராக்குதல். மனம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை, நோக்கு, உணர்ச்சி, வெளிப்படுதல், அறிவு மற்றும் உணர்வு. அறிவு உள்ளவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுவதற்காக தான் இந்த மனம். ஐயா நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, அவர் சொல்றாரு பணம் இருந்தாதான் நான் 10 ரூபாய்க்கு காய் கொடுப்பேன்னாரு. பணம் அவர்கிட்ட எவ்வளவு நாளா இருந்தது, ஆனால் அந்த மனம் வந்த உடனே தான் அவர் 10 ரூபாய்க்கு காய்கறிகளை கொடுத்தார். ஐயா நீங்க வந்து போற்றப்படுகின்ற உங்களுடைய பொன்மன செம்மல் என்று தான் கூறுகிறீர்கள், பொன் பணச்செம்மல் என்று கூறவில்லையே. பொன் மனம் இருந்தால்தான் அவர் செம்மலாக இருக்க முடியும். ஆகவே இந்த தலைப்புல பார்த்தீங்கன்னு சொன்னா சேவை செய்வதற்கு இந்த சேவைகளை செய்வதற்கு மனம் இருக்க வேண்டும் என்றுதான் ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்து. நிறைய பேர் சொன்னார். அவர் நம்ம ஆதியப்பன் சார் பேசுறப்ப சொன்னாரு, நிதி நிதின்னு சொன்னாரு. ஐயா நான் சொல்றேன், உங்களுடைய தலைவரே வந்து கருணாநிதி, அந்த கருணையை வந்து முன்னாடி வைத்திருக்காரு, அதுக்கடுத்து தான் பின்னாடி நிதி. அந்த கருணையில் உள்ள வந்த மனதை முன்னாடி வைத்திருக்கிறாரு, அதற்கு அடுத்துதான் நிதி. அந்த மனம் இல்லை என்றால் நிதி இல்லை. ஆகவே அப்புறம் சொல்றாரு நம்ம சாரு, எல்லாருக்கும் பஸ்ல போகணும்னா பணம் இருக்கணும்னு சொன்னாங்க. யார் சொல்றீங்க? பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, பணமே இல்லாம இங்க இருந்து மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்துருவாங்க. இப்ப ரோஸ் கலர் பஸ் இருந்தா போதும். அந்த மனம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து அவர்கள் எல்லாம் பணம் இல்லாமலே இன்றைக்கு வந்து பஸ் பிரயாணம் ஓசியில செஞ்சுட்டு இருக்காங்க இலவசமாக.
அந்த 579க்கு ஜனங்க நிறைய காத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணா.
அப்ப அந்த மனம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த ரோஸ் கலர் பஸ் வந்தது. பணம் இருந்திருந்ததுன்னா சேவைகளை செய்ய முடியாது. அது ரைட்டுங்க, எப்பயோ போய் சேர்ந்துரும். இன்னைக்கு காலையில ஏறியாவது நைட்டு வந்து நாங்க வந்து சேர்ந்துடுறோங்க. எங்களுக்கு தேவை அதுதாங்க. அதாவது இலக்கை அடைகிறோம். அன்னை தெரசாவை பத்தி எல்லாம் பேசியிருந்தீங்க. அன்னை தெரசா கிட்ட இல்லாத பணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துருச்சு. இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த பணம் சேர்ந்தவுடன் தன்னுடைய சேவையை விடவில்லை. ஏன் காரணம்? அவருக்கு தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு மனம் இருந்தது. அந்த மனம் இருந்ததுனால தான் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஏதாவது வந்து இந்த மாதிரி தொழுநோய்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னாரு. உடனே ஒரு செருப்பு எடுத்து கொடுத்தாரு. ஓகே, உடனே அதை வந்து நல்லா வாங்கிட்டு இன்னொரு செருப்பு கொடுங்கன்னு கேட்டாரு. அப்ப இந்த செருப்பு வந்து என்னுடைய உங்களுக்கு எனக்கு இன்னொரு செருப்பு என்னுடைய அந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுங்கன்றாங்க. ஒரு சிலர் வந்து அவர்கள் மீது வந்து காரி துப்பினார்கள். துடைத்து விட்டு அந்த மனம் துடைத்து விட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் வந்து எங்களுக்கு வந்து சேவைகளை செய்யுங்கள் என்றார்கள். ஆகவே இந்த பணம் பணம் சொல்றாங்க. நிறைய பேர் பணம் வச்சிருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு போய் வச்சிருக்கிறாங்க. அவங்ககிட்ட மனம் இல்லை, பணம் இருக்குது. ஆனா என்ன பண்றாங்க, பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து அங்கே வந்து ஒரு மனமுள்ள ஒரு அதாவது அந்த ஹோம் விடுதியில வந்து அவர்கள் வந்து மனத்தை வைத்து பணத்தை வாங்கி கொண்டு சேவைகளை செய்கிறார்கள். அப்ப அந்த மனம் இல்லை என்றால் அவர்கள் பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு சேவைகளை செய்ய முடியாது. சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு பஸ் நிலையத்துல கண் பார்வையற்றவர்கள். ஆமா, இது வந்து ஒரு உண்மையாக நடந்த ஒரு செயல். ஒரு பெண், இளம் பெண் தன்னுடைய கல்லூரியை முடித்துக் கொண்டு வந்து வீட்டுக்கு செல்கின்றார். ஒரு கண் பார்வையற்றவர்கள் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காப்ல. ஐயா போய் பக்கத்துல போய் கேட்கிறாப்ல, ஐயா நீங்க என்னங்க அந்த ரோட கிராஸ் பண்ணணுமா? இல்லம்மா, நான் வந்து அட்டைப்பட்டிக்கு போகணுமான்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு வேற இடத்துக்கு போகுது பஸ். அப்படியாங்க ஐயா, நான் வேற பக்கம் போறேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று கூறினார். ஒரு பஸ் வந்தது. ஆனா அந்த பஸ் அட்டைப்பட்டிக்கு போல நிறுத்தினார்கள். நிறுத்தி உடனே அந்த கண்டக்டர் டிரைவர்கிட்ட பேசிய, ஐயா இவங்களை போய் நேரா பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு அட்டைப்பட்டி பஸ் ஏற்றி விட்டு அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னாங்க. சோ அந்த மனம் இருந்தது. உடனே கண்டக்டர் டிரைவர், அம்மா நீ இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நாங்க அவங்களுக்கு இலவசமாக போறோம் கொண்டு போறோம்னு சொல்லிட்டு அவரை அழைத்து சென்று பஸ் ஸ்டாண்டில் ஏற்றி அந்த மனிதரை அட்டை பெட்டிக்கு சென்ற பஸ்ஸில் ஏற்றிருந்தார்கள். இது எதுக்கு சொன்னா, இதையெல்லாம் தெரிந்த ஒருத்தர் வந்து படம் பிடித்து அடுத்த நாள் ஃபேஸ்புக்கில் போட்டார், ஒரு வைரல் ஆயிடுச்சு. ஆகவே அவர்களை கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனத்தினுடைய திருப்திக்காக நான் இதை செய்தேன் என்று கூறினார்கள். ஆகவே சேவைகளை செய்வதற்கு மனம்தான் மிகவும் முக்கியமானது. அடுத்தது வேணா நீங்க பணமா வச்சுக்கலாம், ரெண்டாவது பணம் இருந்தாதான் சொல்லிட்டு. ஆனால் அதை செய்வதற்கு மன ஐயா பஸ்ல ஒருத்தர் சொல்றாரு, தன்னுடைய காதலியுடன் போறார் கோயிலுக்கு. கோயிலுக்கு போற உடனே இவருக்கு கொஞ்சம் பார்த்த உடனே நம்ம கிட்ட கொடுக்க கூடாது யாசகம் செய்வதற்கு, உடனே பக்கத்துல இருக்கிற காதலி சொல்ற கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய மனத்தை வைத்து, ஏன்னா அவர் மனமா நினைக்கிறவர் உங்களை, தன்னுடைய மனதை கொடுத்து தான் கொடுக்க சொன்னாங்களே அப்படியா, அவரே தன்கிட்ட இருந்த பணத்தை நேரடியாக எடுத்துக் கொடுக்கவில்லை. ஆகவே எதை செய்தாலும் தன்னுடைய மனதை வைத்து தான் இந்த செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, பணம் இல்லை என்றால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எதுவுமே இல்லை. பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். ஒரு உதாரணத்திற்கு மட்டும் சொல்கிறேன், உண்மையில் நடந்தது. ஒரு திருப்பத்தூர் ஒரு பெரிய பணக்காரர் தன்னுடைய மகனை சுற்றுலாவுக்கு அழைத்திருக்கார். அவர் போற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இவர் உடனே பதறாரு, பணம் இருக்குது பதறாரு. உடனே போகணும்னா பதறாதீர்கள், அருகில் உள்ள ஒருத்தர் அரிமா சங்க நண்பர் சொன்னார். உடனே அடுத்து போன் பண்றாரு. அந்த இடத்துல அரிமா சங்க நண்பரை தொடர்பு கொண்டு உடனடியாக அவருக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்ப இங்க பணத்தை வச்சுக்கிட்டு இவர் இங்கிருந்து போறதுக்குள்ள அவர் வந்து உடனே அந்த அரிமா சங்க மனம் இருந்ததுனால்தான் அடுத்த நண்பரை தொடர்பு கொண்டு அங்கே அவர்கள் சேவை செய்யப்பட்டது. ஆகவே உறுதியாக சொல்கிறோம், நண்பர் தலைவர் அவர்களே, நன்றாக தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களுடைய துணைவியார் வந்துட்டாரு, இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் பிறழக்கூடாது. உங்களுடைய மனசனுடைய மனசாட்சியினுடைய அடிப்படையில சொல்லுங்க, இந்த சேவைகளை செய்வதற்கு உறுதுணையாக இருப்பது பெரிதும் தேவது மனமே என்று தீர்ப்பு கூறுமாறு அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனமே என வாதாடிய
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான தலைப்பு. சேவை செய்ய, மனிதன் சேவை செய்ய தேவை பணமா மனமா? ஒரு சிக்கலான தலைப்பும் கூட. பணம் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மார்க்கம்தான் கிடைக்கும். பணம் இருந்தால் செயலே நடக்கும். அதுதான் வேறுபாடு. பணத்தினாலே நீங்கள் எதையும் சாதிக்கலாம். ஒன்றை நீங்கள் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். 4 பெரிதா 2 பெரிதா?
4 தான் பெரியது.
4 தான் பெரிது. எங்கள் பக்கம் 4 சிங்கங்கள் அமர்ந்திருக்கின்றது. எதிரணியிலே 2 சிங்கம் தான் இருக்கிறது. யார் ஜெயிப்பார்கள்?
முயலும் ஆமையும் கதையும் தெரியுங்களா?
அது முயலுக்கும் ஆமைக்கும் உள்ள போராட்டம். இங்கே சிங்கத்துக்கும் சிங்கத்துக்கும் சண்டை நடக்கிறது. இதிலே 4 சிங்கங்கள் ஜெயிக்குமா, 2 சிங்கங்கள் ஜெயிக்குமா, இதுதான் கேள்வி. எனவே நீங்கள் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவன் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று அறுதியிட்டு உறுதியாக திருவள்ளுவர் சொல்கிறார். திருவள்ளுவரை விட பெரிய ஞானி இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அவரே சொன்னார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பணம் இல்லாதவன் பிணம், பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம். பொருளை போற்றி வாழ் என்று அவ்வை பிராட்டி சொல்வார். பொருளை போற்றி வாழ். போற்றுதல் என்றால் காப்பாற்றுதல் அல்லது சிறப்பு செய்தல். பொருளை நீங்கள் சேர்த்து வைத்துக்கொண்டு அதனாலே அழகு பார்த்து கொண்டிருக்காதீர்கள். 2 லட்சம் பணம் இருப்பவன் ஒரு 200 ரூபாய் செலவு செய்தால்தான் அவனுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், சமூக அந்தஸ்து கிடைக்கும். அப்படித்தான் இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களும் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, கடல் தாண்டி சென்று பணம் சம்பாதி. இதையெல்லாம் அவை பிராட்டி அந்த காலத்திலே சொல்லி வைத்திருக்கிறார். தேடாது அழுக்கின் பாடாய் முடியும். தேடாமலே, பணம் தேடாமலே செலவு செய்கிறேன் என்று செலவு செய்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை பாடாக போய்விடும், பெரும்பாடு அடைவாய் என்று சொல்கிறார். இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்தால் பணத்தினுடைய இன்றியமையாமை உங்களுக்கு நன்கு புரியும். அங்கே நம்முடைய அணிக்காரர்கள் அருமையாக சொன்னார்கள், கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வேண்டாள், மற்று ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயில் சொல். செல்லா காசாயிடுவான். செல்லாது அவன் வாயில் சொல், அவன் சொல்வதை யாரும் கேட்க மாட்டார்கள். இது பணக்காரனுக்கு மட்டுமல்ல, சாதாரண புலவனுக்கும் கூடத்தான். புலவனை பற்றி அவ்வை பிராட்டி பாடுவார். புலவன் என்று சொன்னால் அந்த காலத்திலே ஒரு இடுப்பிலே ஒரு துண்டு, தோளிலே ஒரு துண்டு போட்டுக்கொண்டு பரிதாபமாக இருப்பான். அவனை யாரும் மதிக்கவில்லை. அவ்வை சொல்வாள், விரகர் இருவர் புகழ்ந்திடவும் வேண்டும். அந்த புலவன் வரும் பொழுது முன்னாலே சென்று 2 பேர் எங்கள் புலவர் வருகிறார், எங்கள் புலவர் வருகிறார் என்று அவனை பாராட்டி சொல்ல வேண்டுமா? விரகர் இருவர் புகழ்ந்திடவும் வேண்டும். விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும். 4 விரல் இருந்தால் 4 விரல்லையும் மோதிரம் இருக்கணும். அப்பதான் எல்லாரும் கவனிப்பான், ஏதோ சொல்ல போறான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி. விரகர் இருவர் புகழ்ந்திட.